ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
ஹா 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 ஹா
ஆசை தரும் பாடலில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
ஹா ஹா ஹா.
ஏண்டி போத நிறுத்துங்க, கால கை வலிக்க போகுது. ஆமா, இவளுக்கு ஆடுற ஆட்டத்துல என் வீடு இடிஞ்சாலும் இடிஞ்சு விடும் டி. ரொம்ப பழைய காலத்து வீடு, கொஞ்சம் நிறுத்துங்கடி. ஏண்டி சொன்ன கேளுங்க, கொஞ்சம் நிறுத்துங்க.
வாடா.
நானே நிறுத்த மாட்டேன், இன்னைக்கு வர ஆட்டம் தான்.
இவ ஆட்டத்தை எப்படி நிறுத்தணும்னு எனக்கு தானே தெரியும். உமா பின்னாடி போயிருவோம், மாமியும் வராங்க.
ஐயோ அத்தை, நான் இல்ல. எங்க அத்தை?
ஆமா, அத்தை என் சொத்தை. உங்க அத்தை தான் மாத்திரை போட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காங்களே, அவங்க இங்க வர போறாங்க. உன்னை பாட்டத்தை நிறுத்த வைக்க நான் தான் ஒரு பிட்டை போட்டேன், நீயும் சொன்ன மாதிரி நிறுத்திட்ட.
ஆயிரம் இருந்தாலும் அத்தையை பார்த்தா உமாக்கு கொஞ்சம் பயம்தான். கை கால் உதற விடதான் செய்யுது. பயம்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் இந்த கிழவிக்கிட்ட தேவையில்லாம திட்டு வாங்க வேணாமேன்னு பார்த்தேன். ஆமா ஆமா, உனக்கு பயம்லாம் கிடையாது. எங்க அத்தை எந்திரிச்சு வந்தா இதே மாதிரி டான்ஸ் ஆட பாப்பா. உங்க மாமியார் எந்திரிச்சா இவ எங்க ஆடுறது? அவங்க தான் இவ மேலே ஏறி ஆடுவாங்க. அதுவும் சரிதான். ஏங்க இன்னைக்கு மதியம் என்ன சமைச்சீங்க? வந்தானே இப்படி உறக்கத்தை போட்டாச்சு. நீ வேற ஏண்டி, இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. என்ன கறியும் சோறுமா செய்ய போறேன்? சோத்தை வச்சு சாம்பார் ஆக்கினேன், அப்புறம் கொஞ்சம் துவையல் அரைச்சேன், அப்படிதான். இன்னைக்கு தொட்டுக்க கூட ஒன்றும் செய்யலைன்னா பாத்துக்க. அப்புறம் எதுக்கு முழு இப்படி ஒரு பறக்கம்? அடி செத்த நேரம் உட்கார முடியலடி, அதான் குறுக்க கொஞ்சம் கீழே போடுவோமேன்னு போட்டேன். அதுக்குள்ள இத்தனை பேர் இம்புட்டு கேள்வி கேட்குறீங்க. சரி சரி சரி, படுங்க படுங்க. இன்னும் பிள்ளைகள்லாம் வீட்டுக்கு வர வரைக்கும் நமக்கு ரெஸ்ட் தானே, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு. ஆமா, இந்த பிள்ளைங்க வர வரைக்கும் தான் நம்ம ரெஸ்ட் எடுக்க முடியும். அப்புறம் மறுபடியும் எந்திரிச்சு பாத்திரத்தை திறக்கணும், காப்பியை போடணும், டீயை வைக்கணும், எம்பிட்டு வேலை. ஆமாக்கா, இந்த மதியம் சோறாக்கி சமைச்சு முடிஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் நமக்கான நேரம். இதை நம்ம அப்படியே நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும்.
ஆமா ஆமா, சரியா சொன்ன நம்ம ஒத்தரவசா.
சரி, அப்ப நானும் கொஞ்ச நேரம் குறுக்கு கீழே போடுறேன். இந்த அக்கா படுத்திருக்கிறத பார்த்தா எனக்கும் ஆசையெல்லாம் இருக்கு. படுடி, யார் வேணாம்னா நீ படு, நான் உள்ள போய் உங்களுக்குலாம் காப்பி தண்ணி வச்சு எடுத்துட்டு வரேன். ஏக்கா இருங்க, அப்புறம் வச்சுக்கலாம். இதுக்கு அப்படியே பேசிக்கிட்டே இருந்தா தூக்கம் வரும். கொஞ்சம் காப்பி தண்ணி குடிச்சிட்டு பேசிட்டு இருந்தோம்னு வையேன் நல்லா இருக்கும். இரு, நான் போய் எல்லாருக்கும் கொஞ்சம் காப்பி தண்ணி வச்சு எடுத்துட்டு வரேன். ஆ சரி வாங்க. வசந்தி, இப்படி அண்ணாந்து படுத்து விட்டத்தை பாக்குறது நல்லா தாண்டி இருக்கு. நீ வந்து என் கூட படுத்துக்கிறியா? எப்பா எனக்கெல்லாம் வேணாமா, நீயே படு.
ஏண்டி உமா, படுக்கிற சரி, அந்த காலை கொஞ்சம் கீழே வச்சாதான் என்ன?
என் கால் என் உரிமை, நான் எங்க வேணா வைப்பேன்.
வர வர இந்த உமா ஆட்டம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்கு.
என்னன்னு யாராலையும் எழுப்ப முடியாது. நான் ஒரு வாட்டி செட்டில் ஆயிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
என்ன காக்கா சத்தமா இருக்கு?
ஐயோ என்ன உமா, உனக்கு மேலே கரெக்டாக காக்கா பறந்துக்கிட்டு கிடக்கு.
வந்தாண்டப்பா பாங்குறேன்.
உமா, இந்த காக்கா இங்கேருந்து போகாது போல. கண்டிப்பாக இது உன் மேலே ஏதாவது பண்ண போகுதுன்னு நினைக்கேன்.
ஆமா, எனக்கும் அப்படிதான் தோணுது. இந்த காக்காக்கெல்லாம் பயப்பட வேண்டியதா இருக்கு. வர வர இந்த காக்கா கூட என்ன மதிக்க மாட்டேங்குது. நான் எழுந்தே உட்காந்துக்கிறேன்.
அதுக்கு தான் நான் முன்ன சொன்னப்பே கேட்டிருக்கணும்.
இருந்தாலும் உமா, முதல்ல நீ மனுஷனுக்கு கூட பயப்படாம இருந்த, இப்பெல்லாம் பத்தியா இந்த காக்கா நாய் இதுக்கு கூட பயப்பட ஆரம்பிச்சிட்டேன். ஒத்த ரசம் வேணாம். ஆமா ஆமா, வேணாம் வேணாம், விடு விடு. ஏண்டி யாருக்கு காப்பி வேணாம் சொல்லியிருந்தா ஒரு டம்ளர் கம்மியா போட்டிருப்பால. இங்க நின்னுகிட்டு வேணாம் வேணாம் இருக்கீங்க.
மல்லூஸ், இது வேற வேணாம், நீங்கள் காப்பியை கொடுங்க. நாங்களும் எப்படா காப்பி வரும் தொண்டை காஞ்சி போச்சேன்னு உட்காந்து கிடக்கோம். நீங்கள் வேற கொடுங்க கொடுங்க.
ஆ சரி சரி, குடிங்க குடிங்க. ஆ சரிடி, எல்லாரும் குடிங்க. ஏக்கா, வர வர நீங்க காஃபில தேறிட்டீங்க. டேஸ்ட் சும்மா வேற லெவல்ல இருக்கு போங்க. அது ஒண்ணும் இல்லடி, காஃபி தூள் உங்க மாமா இருக்கார்ல, கம்பெனில ஏதோ இது போட்டான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாரு. நல்லா இருந்துச்சு. காலையிலே டிகாசன் போட்டு எடுத்து வச்சுட்டேன். அதான் ஃபில்டர் காஃபி நல்லா சூப்பரா இருக்கு. ஏக்கா, அப்ப எனக்கும் ஒரு கால் கிலோ சொல்லுங்க, நானும் காசை கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன். ஆ சரி, நான் வேணா சொல்றேன். அவங்க கம்பெனியில் அப்பப்போ இது மாதிரி போடுவாங்க. அப்படி போட்டாங்கன்னா அடுத்த வாட்டி உனக்கும் அதே மாதிரி ஒரு காஃபி தூள் பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்கிறேன்.
அக்கா எனக்கும் ஒன்று சொல்லுங்க.
ஆ சரி, அப்போ ஆளுக்கு ஒரு பாக்கெட் நானே சொல்லிடுறேன். உமா, உனக்கு எது வேணுமா? ஏக்கா, நான் தின்றது தூங்குறது எல்லாம் உங்கள் வீட்டில் தான். எனக்கு எதுக்கு தனியாக காஃபி தூள்? உங்கள் வீட்டில் இருக்கிறது எனக்கும் போதும். அதானே உமா, என்னைக்கு அவன் வீட்டில் காஃபி தண்ணி போட்டு குடிச்சிருக்கா? நாங்களாம் ஒரே குடும்பம் தானே, எதுக்கு ரெண்டு செலவு?
என்ன ஒரே குடும்பம் ஒன்பது குடும்பம் பேச்சு நடக்குது?
எத்த வாங்கத்த காஃபி எதுவும் குடிக்கிறீங்களா?
இல்லை மல்லிகா, செத்த நேரம் ஆகட்டும்.
அது ஒன்றும் இல்லத்த, நான் இங்கேயே வந்து காஃபி தண்ணி எல்லாம் குடிக்கிறேனா, அதான் எல்லாம் ஒரே குடும்பம் தானே, என் வீடு வேற நம்ம வீடு வேறயா, அதுதான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஓஹோ அப்படியா?
ஆமாத்த, நான் வேற நீங்க வேறயா, எல்லாம் ஒண்ணு மண்ணுக்குள்ள தானே இருக்கோம்.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். அப்போ ஒன்று பண்ணு, நாளைக்கு என்ன பண்ற, நம்ம எல்லாம் ஒரே குடும்பமா ஒன்றா சமைச்சு சாப்பிட்டு இருப்போம்.
எது எப்போதும் அப்படிதானே இருக்கோம்.
ஆமாம்மா, நம்மளாம் ஒரே குடும்பம் தானே. அதனால என்ன பண்ற, நாளைக்கு எல்லாருக்கும் சேர்த்து கோழி குழம்பு வச்சு கொஞ்சம் மட்டன் பிரியாணி பண்ணி கொஞ்சம் மீனை பொரிச்சு வச்சிரு. நாளைக்கு எல்லாரும் சாப்பிட்றதுக்கு போமிட்டு வரோம்.
என்னது என் வீட்டுக்கா? சபாசு, உமக்கு ஆப்பு கன்ஃபார்ம்.
என்ன சரியா?
எத்த நானே வா, நான் கையில வேற பிள்ளைய வச்சிருக்கேன்.
என் பேத்தியை நான் பார்த்துக்கிறேன், நீ சமையல்லாம் முடிச்சு வை. ஆ, அப்புறம் மல்லிகா,
ஆ சரித்தா, நானும் கூட மாட இருந்து எல்லாம் செஞ்சிடறேன்.
நீ கூட மாட இருந்து ஒன்றும் செய்ய வேணாம்னு சொல்ல வந்தேன். அவளுக்கு என்னென்ன எப்படி எப்படின்னு சொல்லி மட்டும் கொடு, ஒரு வேலையும் செஞ்சிடாத.
எத்த அது எப்படி?
இவளை எப்படி விட்டு விட்டு தான் இப்படி விளையாட்டுத்தனமாவே இருக்கா. நாளைக்கு பார்ப்போம் இவன் எம்பிட்டு அழகா செய்யறான்னு. இங்கே பாருங்கம்மா, நாளைக்கு நீங்களும் வந்துருங்க. நாளைக்கு எங்கள் வீட்டில் சாப்பிட்டுக்கலாம். உமா எல்லாருக்கும் சேர்த்து சமைப்பா.
என்ன உமா, நாளைக்கு உங்க வீட்டு உன் சமையலாமே, நம்பி வரலாமா? எக்க என்ன இது? ஏடி பயப்படாத, அவங்க சும்மா விளையாட்டுக்கு சொல்லிட்டு போறாங்க. நாளைக்கு தான் வெள்ளிக்கிழமையாச்சே, எப்படி செய்ய முடியும்? உமா மூஞ்ச பாத்தீங்களாக்கா? நெசம் நினைச்சு எம்பிட்டு பய பயந்துட்டா. அக்கா அப்ப நெசமாவே நாளைக்கு நான் சமைக்க வேணாம்ல? வேணாம் வேணாம். அப்பாடா, இப்பதான் போன உசுர் திரும்பி வந்திருக்கு.
அடியே உமா, நீ சமைச்சதை சாப்பிட்டா எங்களுக்கு தான் உசுறு போயிருமோன்னு நாங்கள் பயப்படணும். நீ எல்லாம் பயப்படக்கூடாது.